இந்த வேட்டி சட்டை எங்க திருடுன நீங்க எங்க திருடுனீங்களோ அங்கதான் நானும் திருடுறேன் டேய் இவ்வளவு நாளே ரூட்ல கிராஸ் பண்ணிட்டு இருந்தேன் இப்ப எங்கட்டே நேரா மோத ஆரம்பிச்சிட்டியா எங்கடா வந்த நீங்க பாக்க வந்த பொண்ணை நான் கேட்க வந்தேன் பாக்கலாமா கேட்கலாமா பார்க்கலாமா பார்க்கலாமா எவன்டா அவன் வீட்டுக்கு முன்னாடி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கவன் மச்சான் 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 ஓ

நீ பேர் மூஞ்சியாடா இந்த தபால் டப்பா கடத்துல ஒரு மாலை விழுகுதுன்னா அது நீ செத்ததுக்கு அப்புறம் தான் அத நல்லா நீ ஞாபகத்துல வச்சுக்க மணிமேகலை என்னடா வெக்கமா பிள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலம் அதனால அதுக்கு வெக்க வெட்டு போகலை இருக்காதுங்களா அப்படிடா ஐயோ என்ன ஆச்சு ஒன்னோ பண்ணிட்டியடா தங்கச்சி இந்த ரெண்டு பேர்ல உனக்கு யாரை பிடிக்குதோ அப்படின்னுடா அவங்க கழுத்துல மாலையை போட்டு கணவனா திறந்ததுக்கு தாய் ஓ ஓம்ப அம்மா அம்மா தாயே என்ன காப்பாத்துமா என் கழுத்துல மாலை போட்டு என் வாழ்க்கையை வீணாக்கிடாதம்மா கால விழுந்தா மட்டும் என் தங்கச்சி கட்டிக்கிறான் சொல்லி மனப்பால் குடிக்காத நாய நான் எங்கட மனப்பால் குடிக்கிறேன் நானே டின்னு வச்சுட்டு வீடு வீட்டுக்கு பால் ஊத்திட்டு இருக்கேன் அம்மா நான் ஒரு படிக்காதவம்மா பால்ல தண்ணி ஊத்துன பாவி வாங்கின கடன் திருப்பி கொடுக்க முடியாத சண்டான உடம்பு பூரா சொரி சரங்கு வியாதியோ வியாதி

என் மணிமேகலை இருந்து கடவுளவு கண்ணீர் வந்தால் சரி அதுவும் சாவுக்காகத்தான் வரணும் தவிர அவ வாழ்க்கையில வரப்பினார்